ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய கதை வீடியோக்கள் எல்லாமே உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும், நீங்கள் பார்க்க முடியும். நம்ம சேனல் வந்து போட்டிருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே வந்து ரொம்ப வித்தியாசமான எழுத முறையில் ரொம்ப யதார்த்தமாக எழுதக்கூடிய எழுத்தாளர்களுடைய கதைகளை தான் தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் பூரணி அவர்கள் எழுதிய சாவு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. என்னடா ஒரு அபங்கலமாக இருக்குது சாவு அப்படிங்கிற தலைப்பு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறப்ப இந்த கதையை படித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அல்லது கேட்டோம் அப்படின்னா மனசு ரொம்ப ரொம்ப பாரமாயிடும். ஸோ பெண் எழுத்தாளர்கள் எழுதிய காலத்தை வென்ற கதைகள் அப்படிங்கிறத வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. நிறைய பெண் எழுத்தாளர்கள் தமிழில் எழுதியிருக்காங்க. அவங்களுடைய கதைகளை தான் வந்து ரெகுலராக வந்து ஒரு புத்தகமாகவே கூட வெளிவந்திருக்கு. அதில் வந்து பூரணி அவர்கள் எழுதிய கதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே காலத்தை வென்ற கதைகளில் வந்து இரண்டு மூன்று கதைகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் வந்து அந்த வீடியோ அந்த கதைகளையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ பூரணி அவர்கள் எழுதிய சாவுங்கிற சிறுகதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்களை பற்றி ஒரு சிறு அறி அறிமுகம். பூரணி அம்மா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வந்து பிறந்திருக்காரு. ரொம்ப பதிமூணு வயசுலேயே வந்து திருமணம் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. ஐந்தாவது வரைக்கும் படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து எழுத்துத்துறையில் ஆர்வம் வந்து எக்கச்சக்கமான கதைகள், சிறுகதைகள், நாவல்கள், அதுக்கப்புறம் நினைவலைகள், இது மாதிரியான நிறைய கதைகள் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஹிந்தி வந்து படிச்சிருக்காங்க. ஹிந்தியில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப புலமை வாய்ந்தவங்க, அற்புதமாக ஹிந்தி பேசக்கூடியவங்க. ஹிந்தியில் நிறைய கதைகளை மொழிபெயர்ச்சிருக்காங்க. ஸோ ஹிந்தியில் வந்து நிறைய பாடங்கள் படித்து பட் அதில் நிறைய கோர்ஸ் முடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. இப்படி வந்து அடுக்கிட்டே போகலாம் அவங்கள பற்றி. ஸோ அவங்கள அவங்க எழுதின கதை சாவு அப்படிங்கிற சிறுகதை இப்போ நம்ம பார்க்கலாம். வீட்டு சொந்தக்காரர் வாடகை வாங்க வந்தபோது, என் பெண் வரப்போகிறாள், இந்த ஊரில் சில மாதம் தங்க வேண்டுமாம், ஆகையால் வீட்டை அவர்களுக்காக காலி செய்ய வேண்டி வரும். நீங்கள் ஒரு மாதத்திற்குள் வேறு வீடு பார்த்து கொள்ளுங்கள். இம்மாத வாடகை போக மீதி உள்ள அட்வான்ஸ் பணத்தை நான் இரண்டொரு நாளில் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார். என்ன நீங்கள் திடீரென்று இப்படி சொல்லுகிறீர்களே, வேறு வீடு கிடைக்காவிட்டால் நாங்கள் எப்படி காலி செய்ய முடியும் என்று அதிர்ச்சியுடன் கேட்டேன் நான். கவலைப்படாதீர்கள், அடுத்த தெருவில் உள்ள என் வீட்டில் உள்ள இரண்டு குடித்தனங்களில் ஒரு குடித்தனத்தார் ஒரு வாரத்தில் காலி செய்கிறார்கள். நீங்கள் அந்த வீட்டில் வசித்துக் கொள்ளுங்கள். ஒன்று குடித்தனம் சரிபடாவிட்டால் என் மகள் சென்ற பிறகு இதே வீட்டில் வந்து விடுங்கள் என்று அவர் சொன்னதன் பேரில் வீடு மாற்றி இந்த வீட்டுக்கு குடி வந்தோம்.
நடுவில் தொட்டி முற்றமும் கூடம் தாழ்வாரமுமாக அந்த நாள் வீடு. கூடத்து போர்ஷனில் ரிட்டையரான ஜானகிராம ஐயர், அவர் மனைவி சரசு, மகன் சுப்பையா, மருமகள் நீலா, அவளுக்கு இரண்டு வயதில் ஒரு குழந்தை ஆகியோரை கொண்ட குடும்பம். சுப்பையா தனியார் ஆஸ்பத்திரியில் கம்பவுண்டர் வேலை பார்த்து வந்தான். இவர்கள் தவிர ஒரு அத்தை கிழவியும் அவர்கள் குடும்பத்தில் இருந்தாள். வயது எண்பதுக்கு மேல் இருக்கும். நடமாட்டம் கிடையாது. அவளது அத்தியாவசிய தேவைகளுக்கு ஏற்ப ஒரு கோணி சாக்கில் உட்கார்த்தி சாக்கை வண்டியாக இழுத்துச் செல்வார்கள். அவளின் தேவைக்கு ஏற்ற இடங்களில் தூக்கி உட்கார வைப்பார்கள். கிழவி மிகுந்த அமைதியாக இருப்பாள். அதிகம் பேசவே மாட்டாள். மற்றவர்களும் அவளிடம் பொறுமையாகத்தான் நடந்து கொள்வார்கள். சரசு அம்மாள் தன் நாத்தியான அந்த கிழவியின் வேலைகளை எல்லாம் சிறிதும் முகம் கோணாமல் தானே முன்னின்று பணிவிடை செய்யும் அழகே அழகு. அக்குடும்பத்தை பார்க்க மிகவும் நன்றாக இருந்தது. அனாவசிய வம்பு வார்த்தை, சண்டை, சலிப்பு எதுவும் இல்லாமல் பார்க்க திருப்தியாக இருந்தது அந்த குடும்பம். சுறுசுறுப்பும் அடக்கமும் அமைதியுமான சரசு அம்மாள் ஒரு நாள் நெஞ்சு வலி தாங்காது சிறிது நேரத்திலேயே துடித்து மரணமடைந்து விட்டாள். குடும்பமே சோகத்தில் ஆழ்ந்தது. அதிலும் அந்த வயோதிக மாது துடித்த துடிப்பு மிகவும் பரிதாபமாக இருந்தது. எல்லோரும் அந்த கிழவியை சமாதானம் செய்ய முயன்றனர். பார்க்க மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. சரசுவின் அந்திம காரியங்கள் நடந்து முடிந்தன. சரசு செத்த நாலாம் நாள் என்று நினைக்கிறேன். அன்று எனக்கு தூக்கமே வரவில்லை. அந்த வீட்டு கூடத்திலும் தாழ்வாரத்திலும் ஜனங்கள் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். கிழவி சற்று ஒதுக்குப்புறமாக படுத்திருந்தாள். இரவு ஒரு மணி இருக்கும். மெல்ல மெல்ல ஒரு ஆண் உருவம் கிழவியை நெருங்குவதைக் கண்டேன். கிழவியின் கையை பிடிப்பது போல அந்த இருட்டிலும் எனக்கு மசமச என தெரிந்தது. வலி தாங்காத சின்ன ஒரு சப்தம் கிழவியிடமிருந்து வந்தது. அந்த உருவம் அவசர அவசரமாக அவ்விடம் விட்டு நகர்ந்து சென்று விட்டது. என் நெஞ்சு திக் திக் என்று அடித்துக் கொண்டது. பொழுது விடிந்தது. கிழவி பிணமாக தன் படுக்கையில் கிடந்தாள். எல்லோரும் ஒப்புக்கு அழுதனர். சரசுவின் சாவால் கிழவி கதிகலங்கி போய்விட்டாள். சோகம் தவளை கொன்றுவிட்டது என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டனர். கிழவியின் சாவுக்கு சோகம் காரணமில்லை என்னும் உண்மை என் ஒருத்திக்கு மாத்திரமே தெரிந்தது. ஆனால் அந்த உண்மை என் மனதிலேயே புதைந்து விட்டது. சிறுகதை முற்றும்.
பூரணி அம்மா அவர்கள் வந்து யதார்த்தமாக, அப்பட்டமாக அல்லது வந்து அலட்டல் இல்லாமல் உண்மை எதுவோ அதை அப்படியே வெளிப்படையாக தன்னுடைய கதையில் சொல்லுவாங்க, சொல்லி இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த கதை கொடுத்துருக்கேன். இந்த கதை எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள், நன்றிகள். இந்த கதையை பற்றி உங்கள் ஒப்பீனியன் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.